பேர் என்னம்மா?
லூர்து மேரிங்க.
லூர்து மேரி.
ம்.
இது எந்த ஊரு?
வடூர்பேட்டை.
வடுகர்பேட்டை.
ம்.
TRICHY மாவட்டமா?
ஆ, TRICHY மாவட்டம்.
TRICHY மாவட்டம். இப்போ இந்த TALMIYA SIMENT ஃபேக்டரி இங்கே இருக்குல்ல, இதனால உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்கு?
ஆமாம். என்ன குறுக்க போக வைக்கல, வர வைக்கல, பொழுதுக்கு லாரியும் ப்ளஸரும் வந்துக்கிட்டு கிடக்குது.
ஆ, இந்த லாரியெல்லாம் போகிறதுனால தூசி அடிக்குதா உங்களுக்கு?
ஓ,
தூசி அடிக்குதா? தூசி அந்த நல்லா தூசி அந்த மண் வந்து மூக்குல எல்லாம் படுதா?
தூக்கி அடிக்கல. ஆமாம், அது பறக்குது இல்லை, மண் அள்ளிக்கிட்டு போகிறாங்க, அது பறக்குது.
ஆ ஆ, அது வந்து இந்த தூசி அடிக்கிறதுனால உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுதா?
அது உண்டு தான். அப்புறம் மூஞ்சியை பொத்திக்கிட்டு தான் போகணும்.
இப்போ நீங்கள் இந்த வழியாக நடந்து போனால் மூஞ்சியை பொத்திக்கிட்டு தான் நடந்து போகணும். ஆ
இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே அந்த கோயிலுக்கிட்ட தான், காளியாயி கோயிலுக்கிட்ட.
ஆ, அந்த காளியாய் கோயில்கிட்ட தான் வந்து இருக்கிற மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கு.
அங்கே தான் கம்பெனி வண்டி வருது போகுது, அதில் தான் பாதிப்பு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ, பக்கத்தில் இந்த பால்வாடி இருக்கு, அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பாக இருக்கும்ல?
பால்வாடி இங்கிட்டே இருக்குங்க, அங்கிட்டு இல்லை, இங்கிட்டே இருக்கு.
ஆ, அங்கிட்டு இல்லை. ஆ, அப்போ நீங்கள் அடிக்கடிலாம் ஆஸ்பத்திரிக்கு போகிறது மாதிரி வருமே மூச்சு திணறல் ஏற்பட்டா? ஆ
நான் போகலைங்க, நடக்கவே முடியல, எங்கே ஆஸ்பத்திரிக்கு போகிறது?
ஆ, சரி, ஃபோன் எடுத்து ஒரு ஓடிபி சொல்லுவாங்க, அது ஓடிபி வந்திருக்கும், அதை சொல்லுங்கள்.
ஓடிபி வந்திருக்கும்.
ஆ, வந்திருக்கும்.
ஆம்பளை பிள்ளை இல்லை, ரெண்டு பொட்டை பிள்ளைங்க.
சரி, இப்போ நீங்கள் அடிக்கடி இப்போ இந்த பக்கம் லாரி போயிட்டு வந்துட்டு இருக்குல்ல, அதனால வந்து மூக்குல தூசி போட்டால் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போகிறது மாதிரி வருமா?
ஆ, அது உண்டுந்தா, புழுதி அடிக்குது இல்லை.
ஆ, புழுதி அடிக்குது.
ஆமாம்,
ஆ, இதில் யாரும் இங்கே உள்ளவங்க கேட்க மாட்டாங்களா?
ஒருத்தரும் கேட்கல.
ஆ
நாங்கள் முந்தியே ஒரு தடவை அங்கே தேக்கணும் அந்த ரோட்டில்.
ஆ, ஓ, லாரியை தேக்கிட்டீங்க.
ஆமாம், பெரிய மனுஷி ஒன்று இருந்துச்சு, அதுவும் செத்து போச்சு.
ஆ ஆ
அது நான் 4-5 பேர் நின்று தேக்கணும்.
ஆ, ஓ, லாரியை தேய்க்கிறீங்க.
தேக்கணும்.
அப்போ உங்கள்கிட்ட ஏதாவது அடிக்க வருவாங்க, பிரச்சனைக்கு வந்திருப்பாங்களா?
அது வந்து மேனேஜர் வந்து என்னம்மா அப்படி செய்கிறீங்க என்னப்புல.
ஆ ஆ ஆ ஆ,
ஐயா, நீங்கள் நாங்கள் இது நடக்கிற பாதை, நீ குறுக்க விட்டு அடித்தா நாங்கள் சாகுறதா?
சரி. ஆ, சரி.
இது சர்க்கார் ரோடு, நாங்கள் 10 பேர் பொம்பளைங்க சேர்ந்து படுத்துக்கிறோம், நீ வண்டி எப்படி ஓட்டிக்கிட்டு உள்ளே போவ?
ஆ, ஓ, நீ எங்க நாங்கள் கீழே படுத்துக்கிறோம், எங்கள் மேலே வண்டி ஏற்றுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம் அப்படின்னா.
ஆ ஆ
அப்புறமேலு மேனேஜரு சொல்லி நான் நிப்பாட்டிக்கிறேம்மாண்ணா.
ஆ ஆ,
அப்போ இன்னும் கேட்கல, இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது.
ஆனால் நீங்கள் வந்து போராட்டம் பண்ணியும் மறுபடியும் வண்டி வந்துட்டு போயிட்டு தான் இருக்கு.
இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்குது, போய்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் ஒதுங்கி தான் போகணும், இல்லைன்னா விட்டு அடிச்சு விடுவானுங்களான்னு.
ஆ, இவ்வளோ பாதிப்பு இருக்கு. லோக்கலில் எம்எல்ஏட்ட போய் சொன்னீங்களா? சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ இருக்கார்ல, அவரெல்லாம் தெரியுமா? எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் இருக்கார்ல, அவர்கிட்டலாம் சொல்லலை.
ஆ, போகலைங்க.
ஆ, இப்போ உங்களுக்கு அடிக்கடி இதனால் ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி வருது.
ஆஸ்பத்திரிக்கே நான் இன்னும் போகலைங்க.
ஆ,
பஸ் ஏறுறதுக்கு முடியல.
பசி ஏறதுக்கு முடியல. ஆனால் மூச்சு திணறல் அடிக்கடி வருது அந்த தூசி படுறதுனால.
ஆமாம்,
ஆ, சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த சீலையை விட்டு இப்படி பொத்திக்கிட்டு போக வேண்டியது அங்கே போனேன்.
இப்போ நீங்கள் நடந்து போனால் சீலை எடுத்து இப்படி மூஞ்சியில் மூடிக்கிட்டு தான் போகணும். மூஞ்சியை மூடாமலாம் போனால் கண்ணில் வந்து தூசி அடிக்கும்.
லாரி புகை அடிக்குது, லாரி போகிறது.
ஓ, லாரி அந்த மண் ஏற்றிட்டு போகிறது.
ஆ
ஓஹோ, இவ்வளோ பாதிப்பு இருக்கா?
ஆ,
ஆ. இப்போ இது நீங்கள் வந்து ஐயா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா இது சம்மந்தமா? உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமாக தெரியுமா?
இல்லை,
தூசியெல்லாம் அடிக்குதா இல்லையா?
அது வண்டி வேற போவ, அப்புறம் நம்ம போகிறோம், அந்த புகை வந்து அடிக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ, அந்த அந்த தூசி, அந்த மண் தூசியும் அடிக்கும்,
அந்த லாரி போயெல்லாம் அந்த புகை மேலே அடிக்குதுங்க.
மேலே அடிக்குது. அந்த மண் தூசி, அந்த சுண்ணாம்புகள் ஏற்றிட்டு போகிறது வந்து மேலே அடிக்குது.
ஆ ஆமாம்,
ஆ, சரி பார்ப்போம், இதை வெளியிடுவோம். கலெக்டராவது பார்த்ததுல நட.
அது ஆஃபீஸ் அங்கே இருக்குது, அங்கேருந்து ஏற்றிக்கிட்டு வராங்க.
சரி. ஓ, அந்த மைன்ஸ்லேருந்து ஏற்றிட்டு வர்றாங்க.
ஆமாம், இங்கே வந்து நாங்கள் போவையில் புகையாக அடிக்குது.
ஆ ஆ ஆ, புகையை அடிக்குது, அந்த மண் தூசி எல்லாம் அடிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவன் திரு திருன்னு ஓட்டிக்கிட்டு போயிடுறானுவ.
ஆமாம், அதுவும் பெரிய பெரிய வண்டி, கனரக வண்டி.
முந்தைய ஒரு தடவை இப்படித்தாங்க தேக்கணும் இங்கே இந்த ரோட்டில்.
ஆ, சரி.
யோ, இது உங்கள் கம்பெனி இடம் கிடையாது, இது இது சர்க்கார் இடம், நடந்து போகிற பாதை.
ஆ, இது வந்து எங்கள் இடம், எங்கள் ஊர் இடம். சரி. ஆ ஆ
நாங்கள் வந்து 10 பொம்பளைங்க சேர்ந்து படுத்துக்கிறோம், நீ வண்டியை ஓட்டிகிட்டு போ எங்கள் மேலே விட்டு அப்படின்னு.
ஆ ஆ. ஆனால் அப்படி போராட்டம் பண்ணி மறுபடியும் அந்த வண்டி போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம், அப்புறம் போலீஸெல்லாம் வந்து என்னம்மா இப்படி பண்ணு, என்னங்க பண்ண சொல்கிறீங்க, நாங்கள் போகிறோம் வர்றோம், அவங்களும் குறுக்க வர்றாங்க, தடுமாறி விழுந்தோம்னா என்ன ஆகுறது, அரைச்சி விட்டு தானே போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்த கம்பெனி மூலயமா உங்களுக்கு ஏதாவது உதவியெல்லாம் கிடைக்குதா?
ஏ
உதவி காசு பணம்லாம் கொடுக்குறாங்களா இந்த கம்பெனிலேருந்து?
யார்?
ஆ
எந்த காசு பணத்தை கண்டோம், 10 காசு.
ஆ.
ம், அதெல்லாம் இல்லைங்க.
உங்களுக்கு குடிதண்ணி வசதியெல்லாம் இருக்கா?
ஆ,
குடிதண்ணி தடிக்க குடிக்க தண்ணியெல்லாம் இருக்கா?
குடி தண்ணி போட்டிருக்காங்கங்க, நல்ல தண்ணி தான்.
உப்பு தண்ணி வருதா, நல்ல தண்ணி வருதா? நல்ல தண்ணி வருது.
ம்,
ஆ. இப்போ இந்த கம்பெனியால் உங்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் இல்லை. ஒரு காசு பணம் கொடுத்து உதவி பண்ணுறது. ஆ
ஒன்றுமே இல்லை. இந்திய போராட்டம் பண்ணி LALKUDI போய் எல்லாம் அங்கே கையெழுத்து போட்டு எழுதணும்.
ஆ ஆ.
அங்கே உங்களுக்கு இந்த உதவி செய்கிறேன் அந்த உதவி செய்கிறேன் நான்.
சொன்னாங்களா?
ஆ,
என்னென்ன உதவி செய்கிறேன்னாங்க?
ஏதோ உங்களுக்கு முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோம் கம்பெனியில் அப்படின்னாப்புல.
ஓ, ஆ, சரி.
ஆனால் இன்னும் மட்டும் ஒன்றும் செய்யலை.
ஒரு உதவி செய்யலை.
ம்,
ஆ.
சரி, இப்போ இந்த நீங்கள் அந்த அரசாங்கத்துக்கு என்ன சொல்கிறீங்க? இந்த அரசாங்கத்துக்கு ஸ்டாலினுக்கு என்ன சொல்கிறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு
அரசாங்கம் பார்த்து கேட்டு எங்களுக்கு நல்ல உதவி செய்யணும். அதான்.
நல்ல உதவி செய்யணும்.
ஆமாம்.
முன்னாடி ஏற்கனவே 10 பொம்பளையாள் வந்து நாங்கள் ரோட்டில் படுத்துக்கிறோம், லாரி எங்கள் மேலே விட்டு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போராட்டமும் பண்ணி பார்த்தீங்க.
ம்.
LALKUDI யில் போயும் போராட்டம் பண்ணி பார்த்தீங்க. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
இல்லை,
இனிமேலாவது எங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுங்க.
அது லாரி போவே இல்லைங்க. கல் லாரிலேருந்து கீழேயும் உழுவுது.
ஓ, கீழேயும் உழுவுது.
ம்.
அப்போ சின்ன சின்ன பசங்க
மனுஷன் மேலே விழுந்தா என்ன ஆகுறது?
பக்கத்தில் பால்வாடியெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன பசங்கெல்லாம் பால்வாடியில் படிக்கிறான்.
இங்கே இருக்குது பால்வாடி.
ஆமாம். அப்போ சின்ன சின்ன பசங்களாம் நடந்து வரும்போது கல்லு கில்லு தலையில் விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ஆ. எங்க கோண்டாரிச்சி, ஆலம்பாக்கம்,
கோண்டக்குறிச்சி, ஆலம்பாக்கம், புதூர்.
புதூர் எல்லாம் இந்த ரோட்டில் தான் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க.
சரி.
ஆ.
ஆ
அதனால பைக்கும் வருது, லாரியும் வருது.
ஆ ஆமாம்.
எங்கிட்டு ஒதுங்குறது? ம்.
அதுவும் சின்ன சின்ன லாரி இல்லை, எல்லாம் பெரிய பெரிய லாரி.
ஆ, லாரி, இதுமாரி ப்ரெஷரு, அப்புறம் ஆட்டோ வண்டி எல்லாம் வருது.
ம். ஆ ஆ எல்லாம் வருது.
ஒன்றும் பைக் இல்லை. இந்த கம்பெனி வேலை விட்டு அந்த ரோடு புழு புழு புழுன்னு ஒதுங்க வைக்காது.
ரோடும் ஒழுங்கா புது ரோடும் போட்டு தர மாட்டேங்கிறாங்க.
கம்பெனி வேலை செஞ்சுட்டு எல்லாம் அங்கே ஊருக்கு போகிறாங்க கொண்டாடுறதுக்கு.
எல்லாம் போகிறாங்க. ம். பாப்போம், இந்த செய்தியை வெளியிடுவோம். இதை பார்த்து ஐயா முதல்வர் ஐயா இதை வந்து இந்த KALLAKUDI கிராமத்துக்கு ஏதாவது உங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவாரான்னு பார்ப்போம். ஆ,
எதை செஞ்சால் தாங்க தேவை. நாங்கள் இன்னும் 10 காசு கூட உதவி காசு வாங்கலைங்க.
நீங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த கம்பெனிலேருந்து இந்த TALMIYA SIMENT ஃபேக்ட்ரிலேருந்து உங்களுக்கு 10 பைசா உதவி இல்லை.
அது கம்பெனி மேனேஜரே அப்படித்தான் கேட்டேன்.
ஆ
என்ன பயங்க நல்லதை கேட்கறதுக்கு?
ஆ
இங்கே பாரு சார், நாங்கள் 10 பேர் வந்து இந்த ரோடு வந்து சர்க்கார் ரோடு, உங்கள் கம்பெனி ரோடு கிடையாது.
சரி. உங்கள் கம்பெனி ரோடு இல்லை.
நாங்கள் படுத்துக்கிறோம், ஓ வண்டியை விடு.
ஆ. இது மாதிரி போராட்டம் பண்ணி எந்த உதவியும் கிடைக்கலன்னா அப்போ
அப்படியெல்லாம் செஞ்சுருந்தா இன்னும் நான் அடங்கலை. போ புழு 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 புழுன்னு மேலே கல்லை வச்சுக்கிட்டு வர்றானு. அதெல்லாம் உருண்டு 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 உழுவுதுங்க கீழே.
ஆமாம், முரட்டு முரட்டு கல்லாக இருக்குது. இப்போ சைடில் போகிறவங்க சின்ன பிள்ளைங்க.
பக்கத்தில் போனால் அடிப்படாது.
ஒன்று லோடு கம்மியாவது லாரியில் கம்மியாவது ஏற்றிட்டு போனான்னா நிறைய கல் தெரியாத மாதிரி மேலே இருக்கும்.
நாங்கள் காட்டை மூட்டை வேலைக்கு போயிட்டு ஆட்டை மாட்டை மேய்ச்சிக்கிட்டு வந்து அசந்து போய் படுத்துருக்குறோம். மணி 10 மணிக்கு சித்த சோட்டு கல்லை போட்டுக்கிட்டு ஓங்கிய போட்டுக்கிட்டு உடைக்கிறானுவாங்க.
டம்மு டம்முன்னு சத்தம் வருது. ஆ, தூங்க முடியாது.
தூங்க வைக்கல. அப்புறம் நான் எழுந்திரிச்சு போயிட்டா மேனேஜர் ஆகுது கீனேஜர் ஆகுது கத்துனேன்.
ஆ, நீ மேனேஜராரு யார் யார் எங்களுக்கு தூக்கம் இல்லையா?
அது மேனேஜர் யாருன்னே தெரியாது, நான் பாட்டிலும் கத்துனேன்.
ஆ,
ஏய்யா ஆஃபீஸிலே போய் அங்கேயா
மேனேஜர் யாரோ சுப்பையான்னு யாரோ ஒருத்தர் இருக்காராம். சொல்லுங்க. ஆ,
ஏய்யா நாங்களாம் காட்டை மூட்டை போய் ஆட்டை மாட்டை மேய்ச்சி வேலைக்கு போய் வந்து அழுத்து படுத்து தூங்குறதா தூங்குறது இல்லையா?
பகலில் தான் தூக்கம் இல்லைன்னா நைட்லேயும் தூங்க விடாமல் பண்ணுறீங்களா ஐயான்னு கேட்டீங்க.
இப்படி இப்படி கல்லை போட்டுக்கிட்டு ஓங்கிய போட்டுக்கிட்டு உடைக்கிறானுவ அந்த ரோட்டுக்கு.
டம்மு டம்முன்னு. ஆ
அது வந்து சவுண்டு வருமா வராதா?
ஆமாம்.
அது தூங்க வைக்கல. இடம் போகிறேன்னு சொல்லி அங்கே கூட்டம் போட்டு எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு போய் பேசினாங்க, போனாங்க.
ஆ. ஆ.
நான்லாம் கையெழுத்தும் போடல, கால் எழுத்தும் போடல, போ அப்படி.
ஆ. வைக்கல.
அப்புறம் எல்லா பொம்பளைங்களுமே வந்துருச்சு. நான் ஒண்டி தான் கட்டினேன். அப்புறம் எல்லாம் வந்துருச்சு.
ஆ.
எல்லாமே அப்படித்தான் சொன்னிச்சுவ.
சரி.
சரின்ட்டு போலீஸும் வந்துட்டான்.
ஆ. போலீஸ் வந்துட்டாங்க.
ஆ ஆ போலீஸுக்கு என்ன பயப்படுறது?
ஆமாம், கல் முரட்டு முரட்டு கல்லாம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன? ஆ.
ஏங்க நீங்கள் அடிபட்டுட்டா நீங்கள் தானே வருவீங்க பார்க்கறதுக்கு, இப்படி செய்கிறாங்களே நாங்கள் என்ன செய்யட்டும் சொல்லு அப்படின்னு கேட்டோம்.
ஆ. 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 சரி பார்ப்போம், அந்த செய்தியை வெளியிடுவோம். இனிமேலாக முதலமைச்சர் மூலியமாக ஏதாவது உதவி செய்வாங்களா? எம்எல்ஏ சவுந்தரபாண்டியனு அல்லது அமைச்சர் நேரு இவங்க மூலியமாக ஏதாவது உங்களுக்கு உதவி கிடைக்குதான்னு பார்ப்போம்.
அதெல்லாம் ஒருத்தர் இன்னொன்று 10 காசு நான்லாம் வாங்கலைங்க.
சரி பார்ப்போம், ஏதாவது உதவி செய்வாங்களான்னு பார்ப்போம். சரி நன்றிம்மா, வணக்கம்.
எதண்ட ரேஷனில் ஏன்னா அரிசி கொடுக்குறாங்க அதான்.
அதான், அதை தவிர இங்கே இந்த கம்பெனியால் பெரிய பாதிப்பு தான். சரி ரைட்டுமா.